Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இட்லி பொடி ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனை நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கலாம். நம்ம ஓவர் ஹீட் பண்ணோம் அப்படின்னா பருப்பு வெளியே சீக்கிரமாக கருகுன மாதிரி வந்துடும், உள்ளே வந்து வறுப்பட்டு இருக்காது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த பதத்துக்கு வந்ததும் நம்ம இதை வேற ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். அது ஆறட்டும். இப்போ அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் துவரம் பருப்பும் சேர்த்துருக்கிறேன். இதை சேர்த்து நல்லா அதே போல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 10லேருந்து 12 போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம வெறும் சட்டியில் போட்டு காஞ்ச மிளகாவை வறுக்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கருகுன மாதிரி பிளாக் கலரில் மாறும். அதே இது இந்த கடலைப்பருப்பு கூட சேர்த்து போட்டு வறுக்கும்போது அந்த கடலைப்பருப்போட சூட்லேயே இந்த காஞ்ச மிளகாவும் நல்லா வறுபட்டு வந்துடும், கருகாது. நம்ம இதிலே சேர்த்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம இதையும் அதே தட்டில் மாற்றிடலாம். மறுபடி அதே பேனில் அரை கப் அளவுக்கு நான் கருப்பு எள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், ஆனால் இதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து சிம்மில் வச்சு வருங்க, டக்குன்னு ரெடி ஆகிடும். உடனேயே அது பொரிய ஆரம்பிச்சிடும். சீக்கிரமாக வறுபட்டுரும். இது ரொம்ப நேரம் வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இதையும் அந்த தட்டிலையே நம்ம கொட்டி எடுத்து வச்சிடலாம். மறுபடி அதே பேனில் நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இதை ஆல்ரெடி நான் நல்லா கழுவிட்டு ஃபேன் காற்றுல கொஞ்சம் காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் ஒருவேளை ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறதா இருந்தால் அதை நல்லா அந்த தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகி நல்லா நம்ம கையில் எடுத்து இந்த மாதிரி அமுக்கும்போது இந்த மாதிரி ஆகிற அளவுக்கு உடையிற அளவுக்கு இருக்கணும். நான் இதை ஆல்ரெடி கொஞ்சம் காய வச்சுருக்கிறதுனால கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்கிறேன். இதையும் அதில் சேர்த்துக்கலாம். இந்த பொடி வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வாசனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கம்மியாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடரை சேர்த்து அந்த சட்டியோட ஹீட்லேயே, ஆல்ரெடி அந்த சட்டி நல்லா ஹீட்டாக இருக்கும், அதிலேயே போட்டு வறுத்து எடுத்திங்கனாவே நல்லா வறுப்பட்டு வந்துடும். நல்ல ஒரு மணம் வரும். அப்படி இல்லைன்னா ஸ்டவ்வை வந்து நல்லாவே சிம்மில் வச்சுடுங்க, வச்சு வருங்க, இல்லைன்னா கருகிடும்.
இப்போ இதையும் நம்ம ஆல்ரெடி தட்டி வச்சிருக்கிற பொருட்கள் கூடவே இதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஆற விட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பூண்டு சேர்க்க விருப்பம் இருக்கிறவங்க இதே போல் பூண்டையும் நல்லா வறுத்துட்டோ இல்லை நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா வறுத்துட்டோ இதில் சேர்த்துக்கலாம். தோலோடு சேர்த்திங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். இது கூட இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப நைஸாகவும் இல்லை, அதே சமயத்தில் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லை. இப்படி அரைக்கும்போது தான் நம்ம தோசை கூடையோ இல்லை இட்லி கூடையோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளோட இட்லி பொடி ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிவிடுங்க.